அனைவருக்கும் வணக்கம். இது Temple Trails. நாம் இன்னைக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நவராத்திரி பண்டிகையோட 3வது நாள். துர்கைக்கு இன்னியோட முடியுது. நாளையிலேருந்து லக்ஷ்மிக்கு ஆரம்பம். இன்றைக்கி நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கபாலீஸ்வரர் கோவிலில் நடக்கக்கூடிய கற்பகாம்பாளுக்கு நடக்கக்கூடிய ஆராதனைகள் மற்ற நிகழ்ச்சிகளெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி Temple Trails வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஆன்மீக நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிக்கிட்டு வரோம் தினமும். அதனால் எங்களுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை எங்களை அளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Kindly subscribe and support us. அருள்மிகு கற்பகாம்பாள் கோவிலில், கபாலீஸ்வரர் கோவிலில் நவராத்திரி விழா உற்சவ விவரம். இன்னைக்கு சனிக்கிழமைக்கு நவராத்திரி திருவிழா 3ஆம் நாள். அருள்மிகு கற்பகாம்பாள் சரஸ்வதி அலங்காரம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி நாக வாகனத்தில் பத்மாசினி அலங்காரம். திங்கட்கிழமை அன்னைக்கு 7ஆம் தேதி ரிஷப வாகனத்தில் மகேஸ்வரி அலங்காரம். 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ராஜராஜேஸ்வரி அலங்காரம். 9ஆம் தேதி புதன்கிழமை குதிரை வாகனம். 10ஆம் தேதி வியாழக்கிழமை சூப்பர், அன்னைக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம். வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி அருள்மிகு கற்பகாம்பாள் கம்பாநதி சிவபூஜை அலங்காரம், யதாஸ்தானம் எழுந்தருளல். அம்பாள் வந்து சன்னதிக்குள்ளே போயிடுவா. 12ஆம் தேதி சனிக்கிழமை பார்வேட்டை திருவீதி விழா. கற்பகாம்பாள் இன்னும் சற்று நேரத்தில் எழுந்தருளக்கூடிய இந்த மண்டபத்தை பாருங்கள். எப்படி லைட்டெல்லாம் போட்டு எல்லாம் அப்படியே ஜெகஜோதியாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அம்பாள் இப்போ இன்னைக்கு 4 மணிக்கே மண்டபத்தில் எழுந்தருளி இருந்துட்டாங்களா. நம்ம அம்பாளோட க்ளோஸ்அப் காட்சிகளை பார்ப்போம். பிறகு தீபாராதனை காட்சிகளையும் உங்களுக்கு காட்டுறோம். இங்கிருந்தே நம்ம மேற்கு கோபுரத்தினுடைய ராஜகோபுர தோற்றத்தை, கிழக்கு கோபுரத்தோட ராஜகோபுர தோற்றத்தை பார்க்கலாம் கோயிலுக்குள்ளிருந்து. அருள்மிகு கற்பகாம்பாள் சரஸ்வதி அலங்காரத்தில் இன்று அற்புதம்.
சரஸ்வதி தேவி கபாலீஸ்வரர் கோவில். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி ரெண்டு யானைகள் வந்து பூஜை செய்கிற மாதிரி லக்ஷ்மி இரண்டு யானைகள் வந்து மலர் தூவுற மாதிரியும் லக்ஷ்மி தேவி கற்பகாம்பாளுக்கு பக்கத்திலேயே எழுந்தருளியிருக்கார். ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோவில். இது பார்த்தீங்கன்னாக்கா கபாலீஸ்வரனுடைய கோவிலினுடைய ஒரு தத்துவம் இருக்குது. மயில் உருவில் கற்பகாம்பாள் இறைவன் கபாலீஸ்வரரை பூஜிக்கிற காட்சி. ஆமாம், கபாலீஸ்வரரை மயில் உருவில் அம்பாள் தரிசனம் பண்ணி பூஜித்ததுனால தான் மயில் உருவில் பூஜித்ததால் இந்த திருத்தலத்திற்கு பெயர் மயிலாப்பூர் என்று பெயர் ஏற்பட்டது என்றும் கூறுவார்கள். அந்த திருக்காட்சியும் இங்கே வைத்திருக்கிறார்கள். வெள்ளியிலான லிங்கம், வெள்ளியிலான மயில், இது ரெண்டுத்தையும் உள்ளுக்கு வச்சிருக்காங்க. நான் அப்படி காமிக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி மயில் உருவில் அம்பாள் இறைவனை அர்ச்சிக்கிற மாதிரியான காட்சி. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சரஸ்வதி இங்கே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி திருக்கோலத்தில் அருள்மிகு கற்பகாம்பாள் எழுந்தருளி இருக்கும் திருக்காட்சி ரொம்பவே பார்க்க பரவசமாகவும் பக்திமயமாகவும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பக்தர்கள் அனைவரும் கண் குளிர மனம் குளிர சேவித்து கொள்ளுமாறு Temple Trails வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. இதனுடன் Temple Trails யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உங்கள் முழு ஆதரவையும் நல்குமாறு கற்பகாம்பாள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அருமையான காட்சி. அருள்மிகு கற்பகாம்பா உடனாய சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரர் திருவடிகளே சரணம். இந்த திருக்கோலத்தில் 9 நவகிரகங்களை அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. 9 நவகிரகங்களையும் இங்கே அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ ராகு, கேது, குரு, சனீஸ்வரன் எல்லா கிரகங்களையும் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அழகாக கோலமிட்டு எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் இருக்கணுமோ எல்லாத்தையுமே பிரதிஷ்டை பண்ணி அப்படியே திருக்கைலாயத்தில் பகவான் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காட்சியை அப்படியே தத்ரூபமாக இங்கே வடிவமைச்சிருக்காங்க. இந்த காட்சியை உங்களுக்கு Temple Trails வழங்கி கொண்டிருக்கிறது. அங்கே பாருங்க, அப்படியே நேர பின்னாடி போனால் வாயிலா நாயனார் சன்னதி அப்படியே இருக்கார் பாருங்க. தவக்கோலத்தில் வாயிலா நாயனார், அவருக்கு நல்ல பேசும் திறனை பகவானும் அம்பாளும் அருளினான்னு ஒரு கதை உண்டு, ஒரு வரலாறு உண்டு. Temple Trails யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சிவபெருமான் அருளால் நாங்கள் மென்மேலும் வளரணும், இறை பணியில் மேலும் சிறந்து எல்லாருக்கும் இந்த காட்சிகளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கிறதுக்காக தயவுசெய்து Temple Trails யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவை தாருங்கள். நவராத்திரி சிறப்பு அலங்காரம்.
மேற்கு கோபுரம், இங்கே தான் மணி இருக்கு. துவஜஸ்தம்பம், அப்படியே நந்திகேஸ்வரர். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். துவஜஸ்தம்பத்து மேலே நந்திகேஸ்வரரை பார்க்கலாங்க நீங்கள். சூப்பரான காட்சி நந்திகேஸ்வரர். இங்கே நடக்கக்கூடிய பிரதோஷ விழாவின் போது நான் பார்த்து பார்த்து அந்த சூரிய ஒளியில் அற்புதமாக இருக்கும், வியந்து போவேன். இன்றைக்கி எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு காமிக்கணும்னு இப்படி க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். துவஜஸ்தம்பத்தின் மீது நந்திகேஸ்வரர் பெருமான் சிவனை வழிபடும் காட்சி. இது வந்து அருள்மிகு சிங்காரவேலர் முருகர் சந்நிதியோட முகப்பில் இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய தோற்றம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பெருமாளை, முருகப்பெருமானை சேவிச்சுக்கலாம். யானை அப்படியே முகப்பில் ரெண்டு யானை, இங்கே ஒரு யானை, அப்படியே இங்கே ஒரு யானை. மண்டபத்தினுடைய முன் தோற்றம் பாருங்க. நந்திகேஸ்வரர் இப்படி அமர்ந்திருக்க அவருக்கு முன்னாடி ரெண்டு சேவல்கள், முருகப்பெருமானே அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு காட்சி. சூப்பர் இல்ல? கபாலீஸ்வரர் அற்புதமான அலங்காரத்தில். இங்கே அப்படியே கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீரோட மாதிரி அப்படியே வச்சு வேடன் உருவில் அப்படியே இருக்க மாதிரி இன்றைய அலங்காரம். மேலே வந்து ஒரு கோபுரம், கோபுரத்துக்கு மலை மாதிரி ஒரு இது, ஒரு மலை மாதிரி செஞ்சு அந்த மலைக்கு மேலே ஒரு கோபுரமாக அமைச்சிருக்காங்க.
ஸ்டோரி அது அந்த ஸ்டோரி தான் பாருங்க. ஸ்டோரி.
இது வந்து அருணகிரிநாதருக்கு வழிகாட்டிய விராலிமலை முருகனோட சரிதமாங்க. இது வந்து அப்படியே தத்ரூபமாக பண்ணி வச்சிருக்காங்க. அருணகிரிநாதருக்கு அருளிய அந்த காட்சி. கபாலீஸ்வரர் கோவிலோட அருமையான காட்சி, உள்புற தோற்றத்தை பாருங்க. இது நவராத்திரி அதுவுமா சிறப்பு அலங்காரங்கள், பக்தர்கள் வருகை.
அங்கே எழுந்தருளல் கற்பகாம்பாள் மண்டபத்தில் சரஸ்வதி, லக்ஷ்மி, கற்பகாம்பாள்னு எழுந்தருளி இருக்காங்க. எவ்வளோ மக்கள் வந்து தரிசனம் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த திருக்காட்சி வந்து முருகன் விராலிமலை அந்த அருணகிரிநாதருக்கு அருளிய அந்த காட்சியை இங்கே வச்சுருக்காங்க. அதனுடைய வரலாறு இங்கே எழுதியிருக்காங்க, சொல்கிறேன். அருணகிரிநாதர் வந்து அவருக்கு ஏற்பட்ட நோயினால் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முயற்சித்ததுனாலையும் அப்போ ஒருவன் இருந்தால் காக்க என்று சொல்லிக்கொண்டே குதித்தார். அப்போ முருகர் வந்து அருணகிரிநாதரை தாங்கி தடுத்தாட்கொண்டார். முருகப்பெருமான் அவருக்கு சும்மா இரு என்று உபதேசம் செய்தார். அதன்படியே 12 ஆண்டுகள் எவருடனும் பேசாமல் தவம் செய்தார். மேலும் முருகப்பெருமான் அவரது தொழுநோயை குணப்படுத்தினார். 12 வருடங்கள் கழித்து அருணகிரியார் முன்பு முருகப்பெருமான் காட்சி தந்து தமது வேலினால் அவரது நாக்கில் எழுதி திருப்புகழை ஓதும்படி பணித்தார். அருணகிரி முத்தை தரு பத்தி திருநகை என்று திருப்புகழை பாடினார். பின்னர் அவர் முருகப்பெருமான் அருணகிரிநாதரை வயலூருக்கு வருமாறு பணித்தார். வயலூரில் பொய்யா கணபதி முன் கைத்தல நிறைகினி என்ற திருப்புகழை பாடி துதித்து முருகனையும் பல பாடல்களால் துதித்து கொண்டு அங்கு தங்கி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு விராலிமலை, வயலூர் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதரை பற்றி அந்த திருக்காட்சி தான் அங்கே முன்பு பார்த்தோம் நம்ம வீடியோவில். இங்கே எழுத்து வடிவத்தில் இதனுடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் திருவடிகளே சரணம். முருகப்பெருமான் போற்றி போற்றி போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோவிலில் கொலு வைத்திருக்கிறார்கள். கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் சந்நிதி முன்பு கொலு வைத்து இருக்கிறார்கள். அருமையாக இருக்கு. நல்ல பொம்மைகள் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கல்யாண செட்டு, தேர் திருவிழா. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஆண்டாள் மடியில் ரங்கமன்னார் இந்த பக்கத்துலேயும் வச்சுருக்காங்க. அப்படி சிவனும் சக்தியும் அப்படியே அப்படியே இருக்கா மாதிரி. குதிரை வாகனம், ராமர் செட்டு, கல்யாண செட்டு, ஆஞ்சநேயர், கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் குலு. கிழக்கு பக்கத்தில் இருக்கிற கோபுரம் அப்படியே மின்னொளியில் அலங்காரத்தில் ஜொலிக்கிறது. சூப்பரான அலங்காரம். மேற்கு கோபுரம், துவஜஸ்தம்பம். அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா.